அந்த மரத்துக்கான சேப்பி எடுத்து கொடுக்கும் நந்தி சிலை ஒன்று கட்டி இந்த கோயில் காட்டி இருப்பேன் ஏற்கனவே கோயில் இருக்கு. மழை வந்து வீடியோ எடுக்கிறத குழப்பி விட்டு இருப்பேன். இனி அடுத்தது நிறைய நிறைய இடங்கள் கூட இல்லை இல்லை, இதுவும் தோட்ட கிணறாக தான் இருக்குது. இந்த தண்டு இனி திருப்பி சொல்ல வேண்டாம், நான் போகிறேன். முந்தி முந்தி அதையும் காட்டுவோம் நண்டு. இந்த வயல் ஒன்று தான் அடுத்தது பார்க்க ஆசையாக இருக்குங்க. அந்த அதில் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் மிஸ் பண்ணுற இடம். இதில் மிளகாய் தோட்டம் இப்போ தான் பூ பூக்கள் விழாமல் நம்மள இதுலேயும் ஒரு ஆசையாக இருக்குது நிற்க. இன்றைய வந்து மழை குணம்ன்றதால இதில் நேரம் இந்த குளத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து மற்ற வயல்களுக்கு இந்த அதெல்லாம் நான் காய்க்கும். இப்போதான் நான் பாத்தி வெட்டுறேன் நட்டா முதல். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கும் ஒரு ஊரை தான் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அதாவது வந்து பிராம்பற்று என்ற ஒரு ஊர், எங்கட ஊருக்கு பக்கத்தில், அதாவது பண்டத்திருப்பு மற்ற பார்த்தீங்கன்னா பிராம்பற்று. அந்த ஊர் பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 75 வீதமான ஆட்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்தை மட்டும்தான் நம்பி வாழ்கிறார்கள். அதாவது விவசாயம்தான் அவைக்கு எல்லாமே. மற்ற பார்த்தீங்கன்னா இந்த நல்லெண்ணெய் என்று சொல்கிறது பிராம்பத்தியில் ஃபேமஸ். ஆனைக்கோட்டை அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராம்பத்தியில் தான் ஃபேமஸாக வாங்குறவ. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய கோயில் ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 6-7 வருஷமாக கட்டி கொண்டிருக்கணும்னு நினைக்கிறேன். கருங்கல் வேலைப்பாடோட ஒரு கோயில் தான் அந்த கோயில். பின் அந்த ஊர் வந்து எப்படி இருக்குன்னு தான் இன்றைய உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நல்ல மழை மூட்டமாக இருக்குது. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2 நாளாக மழை பெய்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மழை தான் பெய்ய போகுது போல். இந்த மேலே வானத்தை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா ஒரு ஆள் பூசணிக்காய்க்கு கிண்டி கொண்டிருக்கிறார். அவர்கிட்டையும் போய் சும்மா கதைச்சி போட்டு அப்படியே இந்த ஊரை உங்களை சுற்றி காட்டுறேன். இங்க பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல் தான். இந்த இடமெல்லாம் வயலாக நிலம் உழுது விட்டு கிடக்கு. போ காற்றடிக்குது என்ன மாதிரியோ தெரியல, சத்தம் என்ன மாதிரி வருதோ தெரியல, பார்ப்போம். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மிளகா கண்டு நட்டு கிடஞ்சு. இதுக்குள்ள ஃபுல்லாக மிளகா கண்டு நட்டு கிடக்கு. இஞ்சால கீரை, இஞ்சால இப்போ தான் உழுது கிடக்கு. இதுக்குள்ள பூசணிக்காய் போட்டிருக்கேன். நாளே ஐயா அது காய்க்கும் பூசணிக்காய்? ஆ, 2 மாதமா? நான் இப்போ நட்டு 2 மாதத்தெல்லாம் நான் காய்க்கும். இப்போ தான் நான் பாத்தி வெட்டுறேன். இல்லை நட்டா முதல்ல என்ன கிண்டி கிண்டி போட்டு போடுற, பிறகு பாத்தி வெட்டுறதா?
புளி ஊற்றி போட்டு கொட்டை காட்டு தண்ணி ஊற்றினேன்.
ஆ,
இப்போ கண்டு வளர்க்க மட்டும் தண்ணி ஊற்றினேன். நீ இப்போ பாத்தி வலிக்க விட வேண்டியது.
இப்போ பூசணிக்காய் விலை குறைஞ்சிட்டோ?
என்ன தெரியல.
ஆ, உங்கள்கிட்ட தானே காணி?
இல்லை, சிந்தானியா தினேஷாக்கள் தெரியாது.
தினேசா தெரியும்.
அவன்
நீங்கள் சம்பளத்தை வேலை செய்கிறது. இது பாத்தி வட்டி முடிஞ்சா வேலை முடிஞ்சு? பாத்தி வட்டி முடிஞ்சா வேலை முடிஞ்சோ? எத்தனை மணி வந்த நீங்கள்?
இப்போதான் வந்து.
அட.
நேற்று அங்கால கட்டி இதுவும் கட்டினது, நீ அதுவும் கட்டி.
மழை வந்தால் ஒன்றும் செய்யாது
அந்த ஒன்றும் செய்யாது, கட்டு ஈரம்.
கட்டே இல்லாத. இனி பூசணிக்காய் எள்ளு அது இதெல்லாம் போடுவேணும் என்ன வழி?
போட்டா நெல் எல்லாம் நெல் விட்டு நாளை நான் போட்டதும் கட்டு.
ஆ, அங்கால போட்டாச்சு என்ன? அந்த சைட்டெல்லாம் பாருங்க போட்டாச்சு. இது சில சில இடங்கள்ல. அதுலேயும் ஒரு குளம் ஒன்று இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பாருங்க. நேற்று பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சது தானே, அதால் பார்த்தீங்கன்னா இன்றைய விடிய அந்த சூரியனும் இன்னும் வரையில்லை. நேரம் சரியாக இருக்குது, ஆனால் சூரியன் இன்னும் மேலே ஒழும்பு இல்லை. கொஞ்சம் இருண்ட மாதிரி தான், அதாவது இருள் சூழ்ந்த மாதிரி தான் கிடக்குது. இப்போ இதால் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்து போகிறதுக்கு நல்லா கிடக்கு. அதால் இதே வெயிலண்டா இந்த இடத்தால நடந்து போயிடாத அளவு வெயிலாக இருக்கும். அதில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, அதை தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன், வாங்க காட்டுறேன். இந்த நெல் அறுவடை செய்கிற நேரம் இருக்குதான். நெல் வந்து அறுவடை செய்கிற நேரம் இந்த குளத்துல இருந்து தான் தண்ணி எடுத்து மற்ற வயல்களுக்கெல்லாம் விடுவினவன் நினைக்கிறேன். இதில் ஒரு நாவல் மரம் ஒன்று நின்று பட்டுட்டுங்க. வயலுக்குள்ளே வந்து விடிய நடக்கிறதும் ஒரு நல்லது தான். என்னென்னு சொல்லுங்க, ரோட்டில் நடக்கிறத விட வயலுக்கு நடந்தால் தான் களைக்கும். மண்ணெல்லாம் புதைச்சி புதைச்சி கால் இழுத்து வைக்கவே அது களைக்கும் தானே. அதால் வயலுக்கு நடக்கிறது கொஞ்சம் பரவாயில்லை. இவன் இதில் ஒரு இந்த குளத்தை தான் இப்போ பார்க்க வந்தேன். இதில் வந்து நாவல் மரங்கள்லாம் நிறைய நிற்கிது இங்கே. இதில் உண்டு, அந்த ரோட் சைட்டில் உண்டு. இந்த இதில் ஒரு சமையல் வீடியோ ஒன்று செய்யலாம் தான், ஆனால் மழை குழப்பி விட்டுரும். இன்றைக்கு செய்யாட்டியும் எப்பயும் ஒரு நாளை செய்யலாம். அப்படி நல்ல இடம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை காட்டி இருப்பேன். இனி அடுத்தது நிறைய நிறைய இடங்கள் கிடக்கு. இன்னும் மழை வர முதல் எல்லாத்தையும் காட்டணுமன்றதுக்காக வேகமாக காட்டிட்டு போவோம். என்ன இனி அதில் போய் செருப்படுத்த வேண்டியதால் நடக்க கலைக்குது. என்னென்னு சொன்னால் இந்த வயல் தானே புதையுது, மண் புதைகிறதால காலை இழுத்து இழுத்து நடக்க வேண்டியதாக கிடக்கு. அதெல்லாம் கலைக்குது. பார்ப்போம். ரோட்டில் பள்ளிக்கூட ஆட்கள் எல்லாம் போய் கொண்டிருக்கணும். பள்ளிக்கூடம் இப்போ தான் 7:30 ஸ்டார்ட் ஆக போகுது. மழை ஒன்று, நல்ல மழை ஒன்று இருக்குது. அதுக்கு முதல் வீடியோ எடுத்துக்கொண்டு போடணும், இல்லாட்டி சரி. இன்றைக்கு நீங்கள்டா எல்லாம் காட்டியிருப்பேன். இனி வெளியில் வயலுக்கு வெளியில் போய் என்னென்ன நடக்குதுன்னு தான் காட்ட போகிறேன். இதுலேயும் ஒரு கிணறு ஒன்று இருக்குஞ்ச. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கத்தரி செடிகள் நட்டுக்கிட்ட.
இங்கே இதில் பார்த்தீங்களே ஒரு கிணறு உண்டு. கிணறு பழுதாக போயிட்டு. இது வந்து வயலுக்கு விடுறபடியாக இந்த தண்ணிகள் பரவாயில்லை, குடிக்க எடுக்கிறண்டா கொஞ்சம் இதுதான். இந்த இடத்துல பாருங்க, அந்த தென்னங்கன்றுகள் வச்சிருக்கணும். அந்த இடத்துலையும் மாடு வளர்த்து கொண்டிருக்கணும். இங்கே நினைக்கிறேன் இந்த வீட்டுக்காரர்கிட்ட மாடாக இருக்கணும், அதை தான் வளர்த்து கொண்டிருக்கணும் போல. இதுலேயும் ஒரு ஆசையாக இருக்குது இதில் நிற்க. இன்றைய வந்து மழை குணம்ன்றதால இதில் நிற்க ஒரு ஆசையாக இருக்குது. இந்த அந்த இடத்துலையும் 4 மாடு வளர்க்கணும். அப்படியே இந்த வயலோட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வீடு உண்டு பாருங்க, என்ன அழகான வீடுண்டு. இப்போ வந்து பாசி பிடிச்சிட்டு அது நினைக்கிற இந்த மலைக்காக கொஞ்சம் உள்ள அழகான வீடு உண்டு. அப்படியே போ இந்த இடத்துல பாருங்க, ஐயா வடலியடைப்பு சைவ பிரகாச வித்தியாலயம் ரெண்டு இருக்குது. இது ஒரு பள்ளிக்கூடம் தான். இங்கே உள்ள இருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து நேராக போக போகிறோம். இந்த இதில் பாருங்க, இஞ்சால பார்த்தீங்கன்னா முதலை பயிர்கள் தோட்டமெல்லாம் செய்த ஆலையாக்கம் எல்லாம் வளர்ந்துட்டு இங்கே பாருங்க அப்படி இருக்காண்டு. இதையும் ஒரு கரங்கி காட்டும். கத்தரி கண்டு கண்டு ஒவ்வொரு கத்தரி பிஞ்சு பிடிச்சிருக்கு. ஒவ்வொன்றில் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிருக்கு. இந்த அதில் கொஞ்சம் விட விட்டு விட விட்டு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு கத்தரி கண்டு பிடிச்சிருக்கு. அப்படியே இஞ்சால பார்த்தோம்டா மிளகாய் தோட்டம். இதில் மிளகாய் தோட்டம் இப்போ தான் பூ பூக்குது. சிலதுகளில் பார்த்தீங்கன்னா மிளகாய் பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. எல்லாத்துலேயும் மிளகாய் பிஞ்சு பிடிச்சிருக்குது. ஆனால் இப்போ தான் பார்த்தீங்கன்னா காய்க்கிற சீசன் ஸ்டார்ட் ஆகுது போல். ஏனெண்டா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் பூ பூத்து வருது. நீ காய்க்கணும் தானே, கொஞ்சம் நாள் எடுக்குமாக்கும். இந்த இதில் வெரலி பொம்மை கட்டி வச்சிருக்கணும், குருவியல் காகங்கள் விழாமல். அப்படியே அங்காளி எல்லாம் தோட்டம் செய்து கொண்டு தான் இருக்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிற்க ஒரு ஆசையாக கிட. இன்றைக்கு இது திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு என்னென்னா அவ்வளோத்துக்கு ஒரு ஆசையான இடமா கிட. மழை குணமன்றதால் பார்த்தீங்கன்னா நிற்க ஆசையாக கிட. இஞ்சாலையும் வெங்காயம் வச்சிருக்கணும். இங்கே வெங்காயம் நான் வந்து இப்போ இந்த ரோட்டால் வந்தேன். நான் இனி பார்த்தீங்கன்னா போய்க்க அந்த ரோட்டால் போய் அதில் ஒரு கல் தவறு ஒன்று இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ இந்த கிணத்தையும் பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இது குடிக்கிற கிணறாக இருக்குது. இல்லை இல்லை, இதுவும் தோட்ட கிணறாக தான் இருக்குது. இந்த அண்ணன் ஓலை கொண்டு போகிறாரு என்னத்துக்கண்டா காணிக்கு போட போல்.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாம் ஒரு பார்க்க ஒரு ஆசையாக இருக்குது. என்னென்னு சொல்கிறது, வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் மிஸ் பண்ணுற இடமா தான் இருக்க போது. அவ்வளோதுக்கு ஒரு அழகான இடம். நீங்கள் தான் மிஸ் பண்ணிட்டீங்க. இனி என்ன செய்வோம், நான் காட்டுற வீடியோலையாச்சும் பார்த்து ரசிங்கோ. இந்த பாருங்க, பழைய காலத்து ஞாபகங்கள் மாதிரி அந்த முருங்கை இலையா, முருங்கை முள் முருங்கோ ஏதோ கிழுவந்தடியால் வேலி அடைச்சிக்கிட்ட பார்த்தீங்களே. இது அந்த காலத்தில் இருந்து இருக்குது. இப்போ பெருசாக இல்லை. நாங்கள் அந்த கார்னர் பக்கம் போய்க்கேன் ரெண்டு மூணு வீட்டெலாம் இப்படி கிழுவையால் வேலி அடைச்சி கிடந்தோம். மிச்சம் எல்லாம் தகரம் அதில் ரெண்டு போட்டு நிறைய அப்டேட்டுகள் வந்துட்டு. ஆனால் இந்த இடத்துல தான் முருங்கை கிழுவையால் அடைச்சி கிடக்கு. பெஞ்ச மழைக்கு இங்கே இடத்த வெள்ளம் வந்துட்டு சைட்டெல்லாம் போகணும் நாங்கள். இனி அங்கால அந்த கோயிலை கொண்டு போய் காட்டுறேன் பாருங்க, வலிக்கிடுவோம். இந்த மோட்டார் சைக்கிள் ஹிஸ்ட்ரி நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, அந்த காலத்தில் எவ்வளோ பேரை வச்சு இழுத்ததுண்டு. இனி திருப்பி சொல்ல வேண்டாம், நான் போகிறேன். ஓகே, இன்றைக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராமேன் வந்து என்ன நெத்திரியால் ஒழும்பே இல்லை. நான் வந்து 7 மணி 7:30க்கெல்லாம் வந்துட்டேன். அவன் வந்து ஒழும்பே இல்லைன்றதால விட்டுட்டு வந்துட்டேன். இல்லை, நான் வந்து வேலைக்கு வந்ததால் கொஞ்சம் கதைகள் குறைவாக இருக்கும். அடுத்த வீடியோவில் அவனையும் கூட்டிக் கொண்டு போய் இன்னும் நிறைய கதைகள் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க மிச்ச இடங்களையும் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மிளகாய் கிடந்த இந்த இடத்த பாருங்க. அந்த குடை மிளகாயோ பெரிய மிளகாய், மற்ற அதில் கிடந்த சின்ன மிளகாய் கண்டு இதில் குடை மிளகாய்ன்னு சொல்கிற அந்த பெரிய மிளகாயல் மிளகா எல்லாம் வந்து இப்போ சிலதுகள் பூ பூத்திருக்கு, சிலதுகள் காய்ச்சிட்டுது. பனிஸ் வேன் வருது அங்கே தூரத்தில், அதையும் காட்டுவோம் நின்று. இந்த வயல் ஒன்று தான் அடுத்தது பார்க்க ஆசையாக இருக்குங்க. அந்த அதில் பாருங்க பச்சையாக இருக்குது. இஞ்சால இப்போ தான் உழுது விட்டு கிடக்கு. முந்தி முந்தி இருந்ததோ தெரியா இப்படி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஃபோன் அடித்து கொண்டு போவினோம். வழியில் வந்து ரோட்டில் ஆட்கள் வாங்க வேண்டியது தான். ஐஸ்கிரீம் வேன் முந்தி இருந்த மாதிரி இப்போ பனிஸுக்கு வந்துட்டு. இப்போ நான் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா, அதாவது திருவிழா நேரம். அந்த கோயில் ஒரு கோயில் தான். அந்த கோயில் அதுக்கு முதல்ல ஒன்றை காட்டுறேன் பாருங்க. இந்த வாழைக்குழியில பாருங்க, இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வழியில் தொங்கி கொண்டு இருக்குது வீட்டுக்கு வழியில். இப்போ நான் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தான். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா திருவிழா நேரம் என்ன நடக்குமாண்டா, இந்தியா பாடகர்கள், அதாவது விஜயோட படம் நடிச்சார் இந்த ஊர் என்ன இந்த பூவையாரெல்லாம் வந்து பாடின கோயில் தான். அதான் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் இங்கே முருகன் கோயில், பிராம்பத்தை முருகன் கோயில் என்று சொல்கிறது. இங்கே இதில் ஒரு மரம் ஒன்று நிற்கி பாருங்க. இதுதான் அந்த மரத்துக்கான ஷேப் எடுத்து கொடுக்கும். மரம் வேண்டாம் இப்படி தான் நாங்கள் சின்னல்ல கீறுறது. என்ன சொல்லுவோம், கீழே ஒரு தண்டு மாதிரி வரும், மேலே இப்படி வளைச்சி வளைச்சி கீறுறது. இதுதான் அந்த மரத்தின் ஷேப் மாதிரி கிடக்கு. மிச்சம் எல்லாம் இங்கே ஏதோ கோணல் மானெல்லாம் வளர்ந்துருக்கும். இந்த விடத்தை பாருங்க. இது வந்து அன்னதான மண்டபம், இந்த அலங்கார கந்தன் அன்னதான மண்டபம். அப்படியே இஞ்சாலையும் இங்கே இதுதான் கோயில். கோயிலில் வாசலுக்கு போய் காட்டுறேன். இதில் ஒரு நந்தி, இந்த பெரிய நந்தி சிலை ஒன்று கட்டிக்கிட பாருங்க.
நிறைய வேலைகள் நடந்திருக்கு இந்த கோயிலில், சிற்ப வேலைகள். அப்படி தான் இந்த கோயில். அந்த சைடில் தான் பார்த்தீங்கன்னா நடக்கிறது பாட்டு கச்சேரி. இந்திய பாடகர்கள் வந்து கச்சேரி நடத்தின இடம் அது. மழை வந்துட்டு போல். சரி, மழை வந்து குழப்பிட்டுது வீடியோவை. இங்கே பாருங்க, அங்கே மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. தெரியுதோ தெரியல. இந்த மழை பெஞ்சு கொண்டு இருக்கு. மழை வந்து வீடியோ எடுக்கிறத குழப்பி விட்டது. என்ன செய்வோம்னு யோசிக்கிறேன், பார்ப்போம். விடுதா விடுதா விடுது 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 விடுது. நான் டக்குன்ட்டு வீடியோ எடுத்தோன்னு போன். இங்க பாருங்க, இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இந்த சிற்ப வேலியெல்லாம், சில கோயில்ல எல்லாம் பிளேனாக விட்டுடுவினோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிற்ப வேலிகள் செஞ்சு வடிவான ஒரு என்ன பெயிண்டிங்கும் செய்து கோயிலை வடிவாக்கி வச்சிருக்கிறேன். நல்ல பிரான்பற்று முருகன் கோயில்னு சொல்கிறது. மழை வந்துட்டது, டக்குன்னு உள்ளே போய் காட்டுறேன். நீங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களே. மழை வந்து வரப்போதுன்றதால நான் பெரிய வீடியோ எடுத்து கொண்டு வெளிக்கிடணும். சரி வர ரெண்டா நான் தான் நினைய வண்டி வரும். அதால் டக்குண்டு வீடியோ எடுப்போம்ன்றதுக்காக இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பிரான்பற்று அம்மன் கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்கிறேன். இந்த பக்கத்தில் தான் எல்லாமே. இதில் என்னங்க அதில் இருக்குது பிரான்பற்று அம்மன் கோயில். அதோட ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது, கல்யாண மண்டபம். மற்ற எந்த பூப்புனித நீராட்டுள்ள எதென்றாலும் செய்து கொள்ளலாம். அப்படி ஒரு மண்டபம் தான். இந்த பாருங்க. இந்த கோயிலை தான் சொன்னாங்க கருங்கல் வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற கோயில். ஏன்னா தெரிஞ்ச ஒரு 6-7 வருஷமாக இந்த வேலையை நடந்து கொண்டிருக்குது. இந்த பார்த்தீங்களா, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருங்கல் வேலைப்பாடு தான் நடந்து கொண்டிருக்குது. உள்ள பூசை நடக்குது போல், ஆட்கள் இருக்கணும். இவ்விடத்தில் ஒரு அம்மன் சிலை ஒன்று செய்திருக்கணும். மற்ற இந்த பிள்ளையார் சிலை, பாம்பு எல்லாம் ஒவ்வொன்றும் செய்யவே நிறைய காலம் எடுக்கும். உங்களுக்கு பார்க்க ஏதோ சின்ன டக்குன்னு சிம்பிளாக செய்த மாதிரி இருக்கும். 6-7 வருஷம்ண்டா யோசிங்க. நீங்கள் எந்த இடத்துல பாருங்கோ, யானைன்ற சிலை செதுக்கி இருக்கணும். செதுக்கின சிலை உடஞ்சிட்டு இனி வந்து இது திருப்பி தான் செதுக்க வேண்டி வரும். அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு சிற்பங்களையும் பார்த்தீங்கன்னா பார்த்து உன்னிப்பாக கவனித்து தான் செதுக்குவோம். எப்படியும் நான் தெரிஞ்சு நிறைய காசு முடிஞ்சிருக்கும் இந்த வேலைக்கெல்லாம்.
இதில் இருக்கிறது தேர்முட்டி கோயில், தேர் நிற்கிற இடமாக்கும். அப்படியே நாங்கள் வந்து இப்போ ஊருக்குள்ளால போயிட்டாக்க அம்மா வழுக்கி விட்டுட்டு ஊருக்குள்ளால போய் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். மழை வந்துச்சுன்னா ஒன்றுமே செய்யலாமல் போடும். இந்த அவடத்தை இருக்கு பாருங்க, மண்டபத்தையும் காட்டுறேன் உங்களுக்கு வடிவா. வந்து முந்தி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கண்டுகள் நின்று இப்போ எல்லாம் எடுத்துட்டு போல. கோயிலை சுற்றியும் பூக்கண்டுகள் தான் ஃபுல்லாக. பின்ன பார்த்தீங்கன்னா வயல், அந்த இடத்துல செதுக்கிற இடம், கருங்கல் வேலைப்பாடுகள் செய்கிற இடம். கருங்கல் வேலைப்பாடுகள் செய்து செய்து எல்லாம் போட்டு கிடந்தா. இதில் வேற போகிற சங்கான அரசினர் வைத்தியசாலைக்கு போகிற பாதை தான் இது. இதுலேயும் ஒரு பள்ளிக்கூடம் உண்டு, யா சங்கானை கிழக்கு விக்னேஸ்வரா வித்தியாசாலை. சங்கான ஹாஸ்பிட்டலையும் காட்டலாம், ஆனால் வந்து பார்ப்போம், காட்டுறேன். மழை இல்லாட்டி உங்களுக்கு நான் அதையும் காட்டிக் கொள்கிறேன் சங்கான ஹாஸ்பிட்டலையும். இது ஒரு பிள்ளையார் கோவில் நினைக்கிறேன். ஓ, இது வந்து ஒரு பிள்ளையார் கோயில், பேர் தெரியல எனக்கு. இந்த அரச மரத்துக்குள்ள ஒரு பிள்ளையார் ஒன்று வச்சுக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சங்கான ஹாஸ்பிட்டல் அரசினர் வைத்தியசாலை தான் போய் கொண்டிருக்கிறோம். அதையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே நான் வரைக்க மற்ற பக்கத்தால் வந்து காட்டுறேன். இந்த இதுக்குள்ள பாருங்க, பப்பாசி தோட்டம் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா. சங்கானை இந்து இளைஞர் மன்றத்தின் சிறுவர் பாடசாலை, அதாவது நர்சரி. இதுதான் பார்த்தீங்கன்னா சங்கானை ஹாஸ்பிட்டல். இந்த பச்சை கலரோட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறவன் பார்த்தீங்களா. புதுசாக பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி ஒரு அழகாக வந்துட்டு. இப்போ முதல் கொஞ்சம் வெளிர்ன மாதிரி கிடந்தது, பெயிண்ட் எல்லாம் வெளிரி கொஞ்சம் ஹாஸ்பிட்டலாண்டே தெரியாத அளவுக்கு கிடந்தா இப்போ ஓரளவு பரவாயில்லை. இதுதான் வார்டு, அதாவது பேஷண்ட்ஸ் இருக்கிற இடம். வார்டில் மறிச்சா பார்த்தீங்கன்னா இஞ்சாலாம் வந்திருக்கும். உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது. நாங்கள் அப்படியே போவோம் மற்ற இடத்துக்கு. நான் பிராம்பட்டியை காட்டுறேன்றோட்டு சங்கானைக்கு வந்துட்டேன். அப்படியே போய் காட்டுறேன் நாங்கள். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இதில் ஒரு சாப்பாட்டு கடை, அதாவது ஹாஸ்பிட்டல்காரர்கள் சாப்பாடு விற்கிற இடம். கிராமத்தை விட்டு, கிராமம் என்று சொல்லக்கூட, அதாவது வீடுகளை விட்டுட்டு வயலு வழிக்குள்ள வேற போகிறேன். இனிதான் காற்று அடிக்கல, சும்மா சொர்க்கம் மாதிரி இருக்க போகுது, நல்ல காற்று ஒன்று அடிக்க போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆசையாக இருக்கும் இந்த பார்த்தீங்கன்னா.
இந்த குடமிளகாய் இதில் தான் நிறைய. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோட்டம் வளர்ந்து வந்துட்டு, அங்கால தான் நான் நினைக்கிறேன் குறைவாக இருக்குது. இதில் தனியாக இருக்குது தானே ஒரு கட்டில். இதுதான் கல் தவறு. வெள்ளத்தை பார்த்தீங்கன்னா சின்ன வெள்ளத்துக்கே இப்படி போட்டு, சின்ன வெள்ளம் வந்தேன், சின்ன மழைக்கே இப்படி வெள்ளம் வந்துட்டு. கள்ளுத்தவரணை கள் விற்பனை நிலையம், கள்ளுத்தவரணை நிக்ஸா பழைய எழுத்தாளர் எழுதிக்கிற பார்த்தீங்களே. உள்ளேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது போல. இந்த ரோட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் போடாம கிடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் போட்டு ஒரு நீட்டாக வந்துட்டது. அவடத்தை இருக்கு வேறு குடமிளகாய். ஐயோ நல்ல காலம் இப்போ இந்தியாவில் விட்டுட்டேன் குடமிளகாயை காட்டு. வயல்வெளியோட ஒரு வீடு பார்க்க ஒரு அருமையான இடம் தான். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஃபுல்லாக. சரி மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ வந்து சரியாக வந்திருக்கோ இல்லையோன்னு நான் தெரியல. ஏனெண்டா இன்னும் ஒரு ஆள் தேவை, கட்டாயம் வீடியோ எடுக்கிறேன்டா இன்னும் ஒரு ஆள் தேவை. அப்போ தான் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொண்டு போக, இன்னும் ஒரு ஆள் ட்ரை பண்ணி கொண்டு போக நல்லா இருக்கும். நானே எல்லா இடத்தையும் நின்று இறங்கி இறங்கி அப்படி செய்ததால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் பிழைச்சிருக்கும். அதால் பார்த்தீங்கன்னா அடுத்த காணொளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல தெளிவாக போடுறேன். இன்னும் ஒரு ஆளோட போய் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு லைக் பண்ணி போட்டு இன்னும் ஒரு ஆளுக்கு ஷேர் பண்ணால் தான் இந்த வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகி கொண்டு போகும். அதுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மூன்றையும் செய்து கொள்ளுங்க மறக்காமல். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.